டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒன்று விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டும் பயன்பெறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரீஸ். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, இதே கேள்வியை 4 மாசம் முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்கள் தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு 4 மாதம் முன்னாடி பதில் சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நடவடிக்கை இல்லையே.
இல்லை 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 இல்லை, நல்ல கேள்விதான், நல்ல கேள்விதான். நான் அண்ணே பாராட்டித்தானே பதில் சொல்றேன்.
It is not sir, ஒரு நிமிஷம்.
நீ கேட்டது தப்புன்னு சொல்றேன்னா, அதனால அன்னைக்கு சொன்ன அண்ணா இல்ல இல்ல
இல்ல, ஒரு நிமிஷம் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இல்ல சார்,
நீங்க தவிர நீங்க.
அண்ணே, அந்த ஆன்சர் ஒரு நிமிஷம்னா நான் சொன்ன ஆன்சர் அவர் சொல்ல சொல்லுங்க. ஆன்சரே கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன ஆன்சர் விட்டு சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. நான் அன்னைக்கு சொன்ன ஆன்சரை சொல்ல சொல்லுங்க. பிரஸ் மீட்ல நீங்க கேட்ட
சார் இருங்க, நான் சொல்றேன், சார் நீங்க கேட்டு நான் பதில் சொல்றேன். நீங்க சொன்ன அன்னைக்கு நீங்க சொன்ன பதில் நான் சொல்றேங்க.
கேள்வியை பிசிறு மாறாம நான் கேள்வியை திரும்ப சொல்றேன். நான் சொன்ன பதில நீங்க சொல்லுங்க.
நாங்க மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா தொழில்துறையினருடைய கோரிக்கையும் பரிசீலனை பண்ணுவோம்.
இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய விஸ்கோஸ் நிறுவனத்திற்கு, இங்க இருக்கக்கூடிய நிறுவனம், நீங்க
சரிங்க. கோயம்புத்தூர் விஸ்கோஸ் நிறுவனம் தான்
நிறுவனம் குறிப்பா ஆர்டிபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நார்த் இந்தியாவில் 2 கம்பெனி டாமினேட் பண்றாங்க, இதனால வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கு. கோயம்புத்தூர்ல ஆர்டிபிஷியல் ஃபைபர்ல யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் நிதியமைச்சரை பார்க்க வச்சோம். இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்ப இல்லைங்கண்ணா. நிதியமைச்சரை பார்த்த பிறகு ஆர்டிபிஷியல் ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்துருக்கோம். ஆனா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it is very டைனமிக்ங்கண்ணா. 2 வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு இன்னைக்கு அப்ளை ஆகாது. It is so dynamic, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்கிற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல, அதே பதிலை தான் நான் திரும்ப சொல்றேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை. ஒரு காலத்துல இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்கறாங்க.
சார். அவங்க சொல்றது
இல்ல இல்ல சார், சார் இல்ல, இப்போ என்னன்னா இன்னைக்கு கூட நாங்களும் போட்டிருக்கோம்.
சார்,
நிதி ஆயோக்ல இப்ப QCOக்கு கமிட்டி போட்டாங்க. ஏன்னா they are against QCOs. ஆனா காமர்ஸ் மினிஸ்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா, we are no more subsidies for exports, நாங்க QCOs மூலமா தான் இதை வந்து ஹேண்டில் பண்ண போறோங்கிறாங்க. ஆனா இந்த QCOsக்கு வந்து அகைன் மைக்ரோ அண்ட் ஸ்மால் செக்டர்னால not only textiles, இன்ஜினியரிங்லயுமே அவங்களால முடிய மாட்டேங்குது. ஸோ என்ன ஆகுதுன்னா, இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னீங்க, கரப்ஷன் இல்லைன்னு சொன்னீங்க. கரப்ஷன் இல்ல, but are the voices of micro and small industries heard? அதுக்கான ப்ரொவிஷன் இப்ப இல்ல. அதுதான் கிரீவன்ஸ்.
மேடம், இப்ப இதை பொறுத்த வரைக்கும் ஓகே, குவாலிட்டி கண்ட்ரோல், குறிப்பாக வந்து டெஸ்டிங் லேபு எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியல, நீங்கள் அதை சொல்றீங்க.
raw material price hike அதுதான். Raw material price hike
So it's a fair point. ஏற்கனவே சொன்னது போலங்க, ஒரு நாடு முன்னேற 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 நம்முடைய நோக்கம் என்னன்னா, ஸ்மால் இருக்கிறவங்க மீடியம்க்கும், மீடியம்ல இருக்கிறவங்க லார்ஜுக்கும் போகணும். அதே நேரத்தில் புதிதாக ஸ்மாலுக்கு வரக்கூடிய ஸ்டார்ட் அப்புக்கும் வளர்றதுக்கான எல்லா சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணுங்கிறது அரசனுடைய நோக்கம். But a small cannot continue to be small and keep demanding 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த அதே விஷயத்தை தொடர்ந்து கொடுங்க. The country will not progress. 2014 நம்ம ஆட்சிக்கு வரும்போது $1.9 trillion, இன்னைக்கு நம்ம $4 trillion. So கண்ட்ரீஸ்னுடைய எக்கானமியை கிட்டத்தட்ட நம்ம டபுள் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் முதல்ல கொடுத்த அதே மாதிரி நீங்க கொடுங்கன்னு சொல்லும் பொழுது the country cannot grow. அதே நேரத்தில் நீங்க சொல்ற பாயிண்ட் இருக்கு, ஸ்மாலும் புரிஞ்சுக்கணும், சேம் சப்சிடி சேம் மொடாலிட்டி முதல்ல மாதிரி இருக்காது. It cannot happen world over, it cannot happen. Second, textile industry பொறுத்த வரைக்கும் மேடம், நம்மை தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்கு. There is a tariff quota, European Union பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. ஒரு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா முயற்சிகள் எடுத்தாலும் ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்றாங்க, அதை ஸ்டாப் பண்ணணும். அதெல்லாம் தாண்டி திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற நிறுவனங்களுக்கு பங்களாதேஷ்ல இருந்து ஒரு பிரச்சனை வருது. நம்ம எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் நிறைய நிறுவனங்கள் பங்களாதேஷ்ல போய் அவங்க நிறுவனத்தை ஆரம்பிச்சு உள்ள கொண்டு வர்றாங்க. ஸோ நம்மை தாண்டி ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்கு, அதையும் இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ எல்லாமே மத்திய அரசு தான் செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி, உதாரணத்திற்கு யூகே இந்தியா FTA sign பண்ணியிருக்கோம். இது எத்தனை ஆண்டு காலமாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியினுடைய கோரிக்கை, ஃபார் how many years, இன்னைக்கு அதை நடத்தி காட்டியிருக்கோம். நம்ம வந்த பிறகு டெக்ஸ்டைல் செக்டருக்கு எத்தனை FTA நம்ம கொடுத்துருக்கோம் மட்டும் பாருங்க மேடம், எத்தனை FTA கொடுத்துருக்கோம். அதனால் என்னை பொறுத்தவரை பண்றோம், செஞ்சுட்டு இருக்கோம் மேடம், இன்னும் செய்யணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் 2014 இருந்த மாதிரியே 2025 அந்த சப்சிடி கண்டினியூவேஷன் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை கஷ்டம். But wherever possible we are solving their pain.
sir, அவங்க சொல்றது மெயினா ரா மெட்டீரியல் பிரைஸ் ஹைக் தான் பிரச்சனைங்கிறாங்க. அதை தீர்க்கறதுக்கு will you facilitate with central கவர்மெண்ட்ங்கிறதா?
அண்ணா, அதான் எங்க கடமை, அதான் எங்க வேலை. நான் சொல்றது அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிகளோ நிறுவனத்தினுடைய யார் இருக்காங்களோ, they're continuously in talks, continuously engage பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு பெரிய நிறுவனங்கள் மார்க்கெட்டை கேப்சர் பண்ணி அவங்க ஆர்டிபிஷியலா அந்த ரா மெட்டீரியலுடைய பிரைஸை என்ன வைக்கிறாங்களோ அதை உடைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்களும் மேன்மேடு ஃபைபர்ல வரணும் அப்படிங்கிறத நோக்கம். அதற்கான எல்லா முயற்சியும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.